தான். மோடி அன்னைக்கு மதுராந்தகத்துக்கு வந்தப்போ முதல்ல கும்பிடு போட்டவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. முதல் துரோகி அவர் தான். தன்னை முதல்வராக்கிய சசிகலா அம்மாவையே கட்சியை விட்டு நீக்கி தன்னை ஆட்சியை மீண்டும் நிலைநிறுத்த செய்த ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கிய அந்த துரோகி மோடி வந்து முதல் துரோகியை கட்டிப்பிடிக்கிறார். அடுத்த துரோகி யார் தெரியுமா? டிடிவி தினகரன். அவர் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு துரோகம் செய்ததால் பத்து ஆண்டுகள் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட இரண்டாவது துரோகியே மோடி கட்டிப்பிடிக்கிறார். மூணாவது கட்டிப்பிடித்தவர் யார் என்றால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். தன்னை வளர்த்து ஆளாக்கி தான் எந்த பொறுப்பிலும் இல்லாமல் தன் மகனை மத்திய அமைச்சராக்கிய ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு துரோகம் செய்த அடுத்த துரோகி அன்புமணி ராமதாஸை கட்டிப்பிடிக்கிறார் நரேந்திர மோடி. அதற்கு அடுத்து G K Vasan, G K Moopanar அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கக்கூடாது என்றும் பாஜக கட்சியை வளரவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை உருவாக்கினார் ஜி கே மூப்பனார். ஆனால் அந்த அதிமுகவுடனும் பாஜகவுடனும் கூட்டணி அமைத்து தன் தந்தை ஜி கே மூப்பனாருக்கே துரோகம் செய்து ஜி கே வாசனை கட்டிப்பிடிக்கிறார். அதனால் தான் என்டிஏ என்பதற்கு நேஷனல் டிசீவர்ஸ் அலையன்ஸ், அதாவது தேசிய துரோகிகளின் கூட்டத்தை முறியடித்து நமது அற்புதமான கொள்கை கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய நம் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கும் வரை நானும் என் தம்பி சிவசங்கர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தொண்டர்களும் ஓய மாட்டோம். இருநூறு தொகுதிகளில் வெற்றி வெற்றி பெறும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைசி தொண்டன் வரை உழைப்பான் உழைப்பான் என்று சொல்லி மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதய சூரியனை தமிழகத்தில் உதிக்க வைத்து நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்குவோம். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.